அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். ஜாதகத்தில் வலிமையான கிரகம் எது அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கலாம். ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்குன்னு பார்க்கணும். வலிமையை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்தால், உச்சமாக இருந்தால், மூலத்துரிகண வீட்டில் இருந்தால், நட்பு வீட்டில் இருந்தால், இதெல்லாம் சுயசாரத்தில் இருந்தால், இதெல்லாம் வலிமையை சொல்லக்கூடிய அமைப்புகள். ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டதுன்னா அந்த கிரகம் நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரகமாகவோ பாதகத்திலோ 6, 8, 12லோ திதிசூன்யத்திலோ 0 டிகிரியிலோ இது இப்படி இருந்தால் அந்த கிரகம் பாதிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது சில கிரகம் 6, 8, 12 இருந்தாலும் அது நன்மையான பலன்களை செய்யும். அது எப்படி அப்படிங்கிறதுக்கு விதிமுறைகள் இருக்குது. 6, 8, 12 ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகம் பாதிக்கப்பட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே கிரகம் பரிவர்த்தனையாக இருந்தாலோ அல்லது வர்க்கோத்தமமாக இருந்தாலோ அல்லது திதி சூன்யத்தில் இருந்தாலோ அந்த கெடுபலன்கள் நீங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்தில் வலிமையான கிரகம் அப்படின்னு பார்க்குறதுக்கு மேற்சொன்ன அமைப்புகள் இருந்தாலும் சில விதி விலக்குகளையும் நாம் கவனிக்க வேண்டும். எப்பொழுதுமே ஒரு கிரகம் வர்க்கோத்தமாச்சுன்னா அந்த கிரகத்துக்கு பவர் அதிகம். அதே சமயத்தில் ஒரு கிரகம் வக்ரமாக இருந்து திரிசூன்யத்தில் இருந்தால் அதுக்கு பவர் அதிகம். அப்போ அடிப்படையில் ஒவ்வொரு ஜாதகத்திலுமே ஒவ்வொரு தன்மையை பொறுத்து ஒரு கிரகத்தின் வலிமை தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த கிரகத்துக்குண்டான காரத்துவங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். எந்த கிரக வலிமை குறைந்திருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். அப்போ வலிமை குறைந்த கிரகத்தின் காரகத்துவங்களை பெறுவதற்கு அந்த கிரகத்தின் தேவதை, அதிதேவதை, அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.